ஊர் மக்கள் என்னத்துக்கு கண்ணீர் விடுறான்றது தெரிய வர இல்லை. இன்னும் விடிய காலம் வந்து பார்த்து நாங்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய இருந்தவ மாதா கண்ணீர் வடிக்கிறத புருவண்ணோம்.
உண்மைதான். சகாய மாதாவோட கண்ணால தான் இது வந்து ரெண்டாவது வாட்டி வந்திருக்கு. நாங்கள் ஊர் மக்கள் வந்து இப்போ ரெண்டாவது வாட்டி வந்து மாதாவோட கண்ணால வந்து கண்ணீர் வந்திருக்கு. ஊர் மக்கள் என்ன சொல்லினோம்?
நான் கோயிலுக்கு போகவில்லை.
வணக்கம் ரோலே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மணக்காட்டில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு ஏன் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் அப்படின்னு சொன்னால், முதல் முறை நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க. ஒரு 2 மாதத்துக்கு முதல் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க. மாதாவோட கண்ணிலிருந்து கண்ணீர் வார ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதா வந்து இப்போ சகாய மாதாவோட கண்ணிலிருந்து தான் முதல் முறை நாங்கள் அந்த வீடியோ போட்டாங்க. இன்றைக்கும் வந்து அந்த மாதா வந்து அழுதுருக்கா. போன முறை வந்து அழுதுருந்தது அந்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் தான் அந்த கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது தெரிஞ்சது. இன்றைக்கு வந்து அந்த ஃப்ளாட்ல இருந்து கீழே வரைக்கும் வந்து மாதா வந்து அந்த கண்ணீர் வந்து கீழே வரைக்கும் வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. என்னன்னு சொன்னால் காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் மாதாவோட கண்ணால் வந்து கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. அந்த ஐயா அவரால் தான் முதல் கண்டேன்னு சொன்னார். அவரோடையும் கதைப்போம். மற்றது நாங்கள் இப்போ போய் கிட்ட போய் பார்க்க போகிறோம். அதில் வந்து என்ன மாதிரி இருக்கு இப்போ மாதாண்டு. போன முறையெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அது வந்து சிரியாவில் வந்து இந்த வெயிலுக்காண்டி எப்படி வருது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போய் கிட்ட போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்ப்போம். மற்றது அந்த வீடியோ வந்து ஒரு அண்ணா ஒரு ஆள்கிட்ட இருக்கு. நாங்கள் அதை வந்து எடுத்து அதையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். மற்றது கண்ணீர் வந்து கொண்டிருந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் தான் வந்து முதல் போய் பார்த்து 6 மணிக்கு வந்து அண்ணன் வரைக்கும் தான் மாதாவோட கண்ணால் வந்து கண்ணீர் வந்து கொண்டிருந்ததை கண்டவர். நாங்கள் வந்து அண்ணாவோட கதைப்போம். அண்ணாவோட கதைச்சிட்டு அந்த மாதாவோட படத்தையும் வந்து நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம். நான் உங்களுக்கு கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். இது வந்து பிளாஸ்டிக் மேலே இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாங்கள் தூக்கி பார்க்கக்கூடாது. சும்மா இங்கே ஒரு பிளாஸ்டிக் தான். உள்ளே வந்து ஒரு மாதாவோட ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்து பிரேமும் பண்ணில்லை.
அங்கால கண்ணா தெரியும் பார்க்க நம்பிக்கை.
இங்கே நீங்கள் இதை பாருங்க, பின்னுக்கு பாருங்க, இது பிரேம் ஒன்றுமே இல்லை. சும்மா வந்து ஒரு காற்றுக்கே ஆடிக்கொண்டிருக்கு அப்படின்ட்டு என்ன உங்களுக்கு தெரியும்.
ஆ
நீங்கள் பாருங்க, இவ்வளோ இடைவெளி வந்து இருக்குது. மற்றது இந்த மாதாவோட நான் கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். அடையாளம் வந்து தெரியுது. நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடையாளம் வந்து தெரியுது. இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மணக்காட்டுக்கு வந்து சவுக்கங்காட்டு அதெல்லாம் தாண்டி வரைக்குள்ள ஒரு மண்ணுக்கு தாண்ட இது என்ன கோயில்னா சர்ச்.
சரி சரி சரி.
அந்த என்ன கோயில் அது?
இது அந்தோனியார் கோயில் தான்.
அந்தோனியார் கோயில். என்ன
அந்தோனியார் கோயில் இப்போ பழசு, பழைய அந்தோனியார் கோயில்.
பழைய அந்தோனியார் கோயில்.
இந்த சவுக்கால என்று சொல்கிறோம்.
என்னென்னு சொன்னால் அந்த மண்ணுக்கு வந்து தாண்ட ஒரு அந்தோனியார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த அந்தோனியார் கோயிலுக்கு பின்னால் வந்து ஒரு சின்ன ஒரு கோயில் தான். நீங்கள் நினைக்கலாம் பெரிய கோயில் உண்டு அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன ஒரு என்ன கோயில், என்ன பேர் என்ன அந்த கோயிலுக்கு?
இறையிறக்கம் கோயில்.
இறையிறக்க சிற்றாலயம் ஒன்று கட்டிச்சிங்கன்னு சொன்னால் காட்டுவினம். அந்த கோயிலில் தான் வந்து இப்போ 2 முறை வந்து மாதா வந்து கண் கலங்கி இருக்கா. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அண்ணாவோட கதைப்போம். மற்றது இந்த டைம் வந்து இன்னும் ஒரு தரம் இந்த கோயிலடிக்கு வர இல்லை, அண்ணா மட்டும்தான் இந்த கோயிலடியில் வந்து நிற்கிறார். ஆனால் இந்த இப்போ கோயிலில் வந்து வழிபாடுகள் என்ன மாதிரி என்ன நடக்குது இங்கே?
இங்கே வழிபாடு இறையிறக்கம் தானே.
ஓ,
3 மணிக்கு இறையிறக்கம் டெய்லி சொல்லி கொண்டு இருப்பினோம்.
ஒவ்வொரு நாளும்.
ஓ, ஒவ்வொரு நாளும் சொல்லினோம். இப்போ முதலாச்சல் மாதா கண்ணீர் வடித்தது.
ஓ
அதுக்கு பிறகு 5 மணி போல், 4:30 5 மணி போல் பொம்பளைகளாக சேர்ந்து மாதாந்த நாள் புதன்கிழமை, புதன்கிழமையெல்லாம் மாதாந்த நாள்.
ஆ
மாதாந்த நாளுக்கு வந்து பொம்பளைகளாக நிறைய பேர் வந்து செவன் சொல்கிறது.
சிவன் சொல்லி இப்போ இங்கே ஒவ்வொரு நாளும் இப்போ வழிபாடு நடக்கும்.
ஓ ஓ
இப்போ இந்த மாதா வந்து கண்ணீர் வந்து ஒன்று இருந்த டைம் வந்து இங்கே ஃபாதர் ஆக்கள் எல்லாரும் வந்து பார்த்துருக்கணும். அடுத்து இப்போ என்னென்னு சொன்னால் இந்த மாதா வந்து இப்போ ஊர் மக்களாக இருக்கட்டும் மற்றது ஆக்களுக்கு வந்து என்ன சொல்ல வாரா அப்படின்றது வந்து ஒருத்தருக்குமே இன்னும் தெரியாமல் இருக்குது. அதால் வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ஒரு அச்சம் வந்து தான். இப்போ என்னோட ஊருக்கு ஏதாவது நடக்க போதோ இல்லாட்டிக்கு ஒரு நல்லது நடக்க போதோ அப்படின்றது தெரியாமல் தான் அதையும் வந்து இப்போ யோசிச்சு கொண்டு தான் இருக்கணும். என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. இப்போ ஃபாதர் ஆக்களோட போய் கதைச்சிருக்கணும். சகாய மாதாவோட கண்ணிலிருந்து இன்றைக்கும் வந்து கண்ணீர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னது. நாங்கள் இப்போ தான் வந்த நாங்கள். ஆனால் அந்த கண்ணில் மட்டும் ஒரு அடையாளம் ஒன்று இருக்குது. நீங்கள் இதில் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல கண்ணால் வந்து கண்ணீர் வந்து அப்படி வந்து கீழே வந்து கன்னடத்தில் வந்திருந்தது. இப்போ அதுன்ற அடையாளம் வந்து இதுலேயும் மற்ற இந்த கண்ணீர் வந்து கீழே விழுந்து தெரிச்ச இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது. அந்த துளி வந்து விழுந்து தெரிச்ச இடம் வந்து தெரியுது. நினைக்கிறேன். இதுதான் வந்து அந்த கண்ணீர் வந்த அடையாளம்.
விடிய காலம் வந்து பார்த்து நாங்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய இருந்தோம். மாதா
எத்தனை மணிக்கு நீங்கள் காலமாக வந்தீங்க?
6 மணி போல வந்தாங்க.
ஆ
வர கண்ணீர் வடித்தபடியே இருக்கிறார். இரண்டாம் தரம் படிக்கிறா. இவ தான் முதலும் படித்தவ, இப்போ படிக்கிறது மூவதான். என்னத்துக்கு இவ அது படிக்கிறான்றது இன்னும் எங்களுக்கு தெரிய வர இல்லை.
இப்போ ஃபாதராக்கள் இன்றைக்கு வந்து பார்த்தவையோ?
ஃபாதரும் பார்த்துட்டு போகிறார். ஒன்றும் அதை சொல்லு
இப்போ ஃபாதர் வரைக்கும் மாதா கண்ணீர் வடிச்சபடி இருந்தவா?
படித்த
மாதாண்ட கண்ணால் கண்ணீர் வந்து கொண்டு தான் இருந்தது.
வந்து கொண்டு தான் இருந்தது.
ஃபாதராக்கள் என்ன சொல்லினோம்?
இன்னும் ஒரு தரம் அதை விவரமாக ஒன்றும் சொல்ல இல்லை.
மற்றது
நாங்கள் நேரத்துக்கு கண்டுட்டோம். நாங்கள் 6 மணிக்கு கண்டுட்டு எந்த குறிக்கோள் வந்து இந்த மாதா கண்ணீர் வடிக்கிறத புருவண்ணோம்.
உண்மைதானோ?
சும்மா கண்ணீர் வடிக்கிறான்னு சொன்னால் அது என்னத்துக்குன்றது ஒருவருக்கும் தெரிய வர இல்லை.
ம்.
இந்த தன்னை ஒரு கூட்டுக்குள்ளே வச்சு நல்ல மாதிரி செயல்படுத்த சொல்லி தான் சொல்கிறாவோ ரெண்டால் எல்லாரும் இதை தொட்டு மண்டாடினோம்.
ஓ.
தொட்டு மண்டாடாமல் என்ன கூட்டுக்குள்ளே வைக்க சொல்லி தான் சொல்கிறாவோ, அல்லது இதில் ஒரு பூசியை வச்சு பெருசாக செய்து என்ன பூசியை வச்சு கோயிலை பெருசாக சிறப்பாக செய்ய சொல்லி சொல்கிறாவோ என்றது தெரிய வரணுன்றதுக்காக வேண்டி நான் இதை பெருசுபடுத்தாமல் விட்டுட்டேன். இப்போ காலம் 6 மணிக்கு கண்டும் இது 8 மணிக்கு பிறகுதான் இதை வெளியில் விட்டது.
ஆ.
வேறு ஆட்கள் வந்து பார்த்துட்டு அப்போ நான் வீட்டுக்காரருக்கு போய் சொல்லி போட்டு இப்போ கண்ணீர் வடித்தபடியே இருக்குது. இந்த முறை ஒன்றும் வெளிப்படுத்துகிற இல்லை.
ஆ.
ஏனென்றால் எனக்கண்டு இல்லை, யாருக்கு தண்ணிலும் இதை காட்சியாக காட்டுட்டுக்கு நான் என்னத்துக்காக கண்ணீர் வடிக்கிறேன்ன்றது 4 பேருக்கு இதை காட்டினா தான் நான் அதை அதன்படி நாங்கள் இதை ஒன்றில் பெருப்பிக்கணும்.
ஓ.
இல்லையண்டா இதை கண்ணாடி கூட்டுக்குள்ளே கூடு செய்து கண்ணாடி இதுக்குள்ளே வச்சு மற்றவை கைதொடாமல் வணங்கணுன்றதுக்காக ஏதாவது ஒன்றை வெளிப்படுத்தட்டும் என்று நாங்கள் அதை விட்டுட்டு போனோம். அது மக்களாகவே இல்லை என்று எல்லாரும் வந்து வந்து இப்படியே பார்த்து கொண்டு போயினோம்.
இப்போ 6 மணிக்கு நீங்கள் வரவே மாதாவாண்ட கண்ணால் கண்ணீர் வந்து தான் இருந்தது.
கண்ணீர் வந்து கொண்டு இருந்ததோ
இப்போ எத்தனை மணிக்கு மாதா அந்த அழுகிறத வந்து எத்தனை மணிக்கு நிப்பாட்டினவா? எத்தனை மணிக்கு?
நிப்பாட்டினவர் 8:30 இருக்கும். 8, 8:30 வரைக்கும் சிந்தி கொண்டு இருக்குதுதால கீழே.
ஆ.
ஓ, கீழே ஒரு அரை சில்வருக்கு மேலே கண்ணீர் இருந்தது நில இதுல கீழே.
ஆ. அந்த அந்த இதில் வந்து இப்போ
தம்பி படத்துல வச்சிருக்கிறார், போன்ல வச்சிருக்கிறார்.
ஆ ஆ.
கீழே விழுந்ததை எடுத்து தருவார்.
இப்போ அண்ணன் மகன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதா வந்து கண்ணீர் வந்து கேட்க வந்து வீடியோ எடுத்தது இருக்குது. நான் உங்களை அதை காட்டுறேன். மற்றது போன முறை நான் மாதா வந்து கண்ணீர் வந்த டைம் வரையே இல்லை. அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து மாதாண்ட கண்ணால் கண்ணீர் வந்ததுக்கு நாங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ சில பேர் சொல்லிச்சுன்னா இது வந்து சில அதால் வந்து சில நேரம் உருகி வருது அப்படின்னு சொல்லி. அப்படி ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் இதில் பார்க்க தெரியும், இது ஒரு பிளாஸ்டிக் பிரேம் தானே நம்ம.
ஒரு வெறும் படம்.
ஒரே
உள்ளே வந்து ஃபோட்டோ வந்து ஒட்டி இருக்கு என்னண்ணா?
ஆமாம்,
ஓ, இதில் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ஒட்டி இருக்கு. சகாய மாதாவோட கண்ணால் தான் இது வந்து ரெண்டாவது வாட்டி வந்திருக்கு.
இது சைட்டால் பிடிச்சி காட்டுறது நோமல்
நாங்கள் ஓ இங்கே ஓ இதை நீங்கள் அண்ணா இருக்கா தாண்டி காட்டுங்கன்னா இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சும்மா நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் தான். அண்ணா, இந்த மாதாண்ட படம் வந்து இந்த கோயிலில் வந்து எத்தனை வருஷமாக வச்சிருக்கீங்க?
ஒரு 8-9 வருஷத்துக்கு கிட்ட இந்த படம்.
ஆ
இது வந்து சுனாமிக்கு முன்னம் இந்த கோயிலை நாங்கள் அங்கே வச்சிருந்தோம், முகாமுக்கு வச்சிருந்து அவியல் கையை விட்டா பிறகு நான் டிராக்டர் பிடிச்சி சின்ன ஒரு கொட்டிலா தான் கொண்டு வந்து வச்சேன்.
ஓ
நாங்கள் கொண்டு வந்து வச்சு இது எத்தனையோ முறை காற்றுக்கு கொட்டில் விழுந்தது.
ஆ
இந்த சிலுவம் நெருப்புக்குள்ளே எரிபட்டது.
இந்த இயேசுநாதர்கிட்ட சொல்லுவோமா?
இந்த இயேசுநாதர் சிலுவம் நெருப்புக்குள்ளே எரிபட்டது.
ஆனால் ஒன்றுமா இல்லை.
ஓற்று சேதமும் இல்லை. இந்த கண்ணாடி தான் பிடிச்சி எல்லாம் சிதறி போச்சு. சிலுவம் சிலுவமாகவே இருக்குது.
ஆ
அதுக்கு பிறகும் நான் இப்படி 2-3 முறை கொட்டிலுக்குள்ளே தான் வச்சேன். நான் வச்சு வணங்கி வணங்கி கொண்டு வந்து இப்போ எங்கள்ட கையில் கொஞ்சம் காசு வர இப்படி ஒரு இதாகவே அமைப்போம் பண்ணிட்டு இப்படி ஒரு கட்டிடமாகவே செய்து வச்சிருக்கிறோம்.
இப்போ இங்கே ஊர் மக்கள் வந்து இப்போ ரெண்டாவது வாட்டி வந்து மாதாவோட கண்ணால் வந்து கண்ணீர் வந்திருக்கு. ஊர் மக்கள் என்ன சொல்லினோம்
ஊர் மக்கள் என்னத்துக்கு கண்ணீர் விடுறான்றது தெரிய வர இல்லை. இன்னும் தெரியாத தன்மையில் குழம்பி கொண்டிருக்கிற ஊருக்கு ஒரு கேடு நடக்க போகுதோ அல்லது ஊருக்கு நல்லது செய்ய போறாவோ என்றது தெரிய வர இல்லை.
இது வரைக்கும் தெரியாமல் இருக்கு.
இன்னும் எல்லாருக்கும் ஒரு ஏக்கத்தோட இருக்கணும், என்ன என்றது தெரியாமல்.
எல்லாருக்கும் ஒரு வந்து இப்போ ஊர் மக்களாக இருக்கட்டும் மற்றது ஆட்களுக்கு வந்து என்ன சொல்ல வாரா அப்படின்றது வந்து ஒருத்தருக்குமே இன்னும் தெரியாமல் இருக்குது. அதால் வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ஒரு அச்சம் வந்து தான். இப்போ என்னோட ஊருக்கு ஏதாவது நடக்க போதோ இல்லாட்டிக்கு ஒரு நல்லது நடக்க போதோ அப்படின்றது தெரியாமல் தான் அதையும் வந்து இப்போ யோசிச்சு கொண்டு தான் இருக்கணும். என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. இப்போ ஃபாதராக்களோட போய் கதைச்சிருக்கணும். அடுத்த கட்டம் வந்து ஃபாதராக்கள் வந்து என்ன சொல்ல போயினோம் அப்படின்றது தெரியல. ஓகே, நாங்கள் வந்து இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோட வந்து உங்களை சந்திக்கலாம். Thank you.